குடும்பத்தை விட்டுட்டு புருஷன் பொண்டாட்டியா தனியா போய் இருக்க கூடாதுன்றீங்களா?
கூட்டு குடும்பம், தனி குடித்தனம், அதை பத்தியே நான் பேசல. கல்யாணம் ஆன உடனே வீட்டுல இருக்கிற பெரியவங்க ஒரு குழந்தைய பத்துக்க குழந்தைய பத்துக்கன்னு நச்சரிப்பாங்க. ஏன் தெரியுமா? உலக அழகனும் உலக அழகியும் கல்யாணம் பண்ணா கூட ஒருத்தர் முகத்தை ஒருத்தர் ஒரு வருஷத்துக்கு மேல பார்க்க முடியாது. பார்க்க மூணாவது அவர் குழந்தை முகம் தான் வேணாம். அந்த குழந்தைய பார்த்துக்க அத்தை வருவாங்க, உடம்பு சரியில்லாம போனா கை வைத்தியம் பார்க்க பாட்டி வருவாங்க. உறவுகள் ரொம்ப அவசியம் மிஸ்டர் நடேசன். வேற வழி இல்லாம பணம் சம்பாதிக்கிறதுக்காக நம்ம குடும்பத்தை விட்டுட்டு இப்படி ஊரு ஊரா அலையறோம். எந்த தேவையும் இல்லாம குடும்பங்கிற அமைப்பை ஏன் உடைக்கணும்?
சாராயம் குடிச்சிட்டு ஊர்கா நக்கிற நாய் நீ எனக்கு வந்து அறிவுரை சொல்ற.
சைக்காலஜில ஒரு கான்செப்ட் இருக்கு. யாரா இருந்தாலும் 21 நாள் பிராக்டிஸ் பண்ணா இருக்கிற பழக்கத்தை விட்டுற முடியும், இல்லாத பழக்கத்தை கத்துக்க முடியும். ட்ரை பண்ணு. நாளையில இருந்து உன்னோட டார்கெட் ஆரம்பிக்க.
பாக்குறதுக்கு என்னமோ நான் பக்கா விளையாட்டம் தான் இருப்பேன். நான் சொல்றபடி கேட்டு நடந்தீங்கன்னு வச்சுக்க, நான் தான்டா கண்ணு கதாநாயகன்.
ஏண்டி இந்நேரத்துல எதுக்கு நீ கதவை தாழ போடுற?
ரோட்ல போட்டு அந்த பெரட்டு பெரட்டியே புடவை எல்லாம் ஒரே மண்ணாயிடுச்சு, அதான் மாத்திரேன்.
புடவை மாத்திரியா? வெளியே மரப்பிற்கு அங்க போக கூடாது.
ஏயா, உனக்கு தான் இதெல்லாம் ஆகாதனாய் போச்சுல. நீ பேசாம தலையை குத்திட்டு சாப்பிட வேண்டியது தானே. நான் மாத்திரத்தை பிடிக்கிறதெல்லாம் நீ ஏயா பாக்குற?
கழுத முண்டை எனக்கு நாடமா பண்ற நீ?